பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே தான் மாமனாரோட சடங்கெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வந்த பாக்கியா வீட்டில் தன்னுடைய மாமா இல்லையேன்னு பார்த்து ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஈஸ்வரி வீட்டுக்கு வந்த பாக்கியா கிட்ட, பாத்தியா பாக்கியா, நம்ம எல்லாத்துக்குமே ஒரு உறுதுணையாக தூணாக நின்று உன் மாமாவே இப்போ இல்லாமல் ஆயிட்டாரு. எனக்கு எல்லா விதத்துலேயும் பக்க பலமாக நின்று உன் மாமா இல்லை, இனி என்னை யார் நல்லா பார்த்துப்பா பாக்கியா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அதுக்கு உடனே பாக்கியாவும், நாங்கள் எல்லாரும் இருக்கும்போது நீங்கள் எதுக்கத்தை இப்படி கவலைப்பட்டு அழுதுட்ருக்கீங்க? மாமா எங்கேயும் போகலை, நம்ம கூட நம்ம கூடயே தான் இருக்காரு. அதனால் மாமா இருந்த ஒவ்வொரு நாட்களையும் நினச்சி அந்த சந்தோஷமான தருணத்தை நினச்சே நம்ம எல்லாத்தையுமே கடந்து போக தான் செய்யணும் அத்தை, வேற வழி கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. வீட்டில் உள்ள எல்லாருமே சோகமாக சாப்பிடாம ரொம்ப நேரமாக அழுதுட்டு இருந்ததால் எல்லாரும் ரொம்பவே டயர்டாயிடுறாங்க. அசதியாக இருந்த ஒவ்வொருத்தருக்கும் பாக்கியா ஆறுதலாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் சாப்பாடெல்லாம் கொடுத்து நீங்கள் நல்லா தூங்குங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் அங்கே தாத்தா இருந்த இடத்து பக்கத்துலேயே படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே செல்வி பாக்கியா கிட்ட, அக்கா இனி இந்த வீட்டுக்கு குடும்பத்தோட தலைவராக இருந்து நீ தான்க்கா எல்லாத்துக்கும் ஆறுதலாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீ ஏன் இப்படி சாப்பிடாம அழுதுகிட்டே இருந்தால் சரிப்பட்டு வராது. மாமா உனக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கணும்னு நல்லது செஞ்சுட்டு தான் போயிருக்காரே தவிர்த்து, அதனால் நீ இப்போ நீயும் அழுதுட்டு இருந்தனா ஈஸ்வரி அம்மாவுக்கு யாருக்கா ஆறுதல் சொல்கிறது? அதனால் நீ எல்லாத்தையும் மறந்துட்டு உன்னுடைய வாழ்க்கையை ஒழுங்காக நீ நடத்த ஆரம்பி. அது மட்டும் இல்லாமல் நீயும் அங்கே வேலைக்கு போகணும், வீட்டையும் பார்க்கணுன்னுட்டு பொறுப்பாக நடந்துக்கக்கா அப்படின்னு சொல்ல, இங்கே செல்வி கொடுக்குற சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு அங்கே வீட்டு வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க பாக்கியா. அது மட்டும் இல்லாமல் பாக்கியாவும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம், அங்கே இங்கேன்னு போயிட்டு மாமாவுக்கு செய்ய வேண்டியெல்லாம் சடங்கெல்லாம் முடிச்சுட்டு எனக்கு இங்கே இப்போ உடம்பும் முடியாத மாதிரியே தான் இருக்குது அப்படின்னு நினச்சி பாக்கியா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக போகும்போது அங்கே ராமமூர்த்தி எப்பயுமே உட்காந்துருக்க அந்த சேரை பார்க்குறாங்க. அந்த சேரில் ராமமூர்த்தி உட்காந்துருக்க மாதிரியே இருக்குது. இதை பார்த்த உடனே பாக்கியாவுக்கு கண்ணெல்லாம் கலங்கிருது. மாமா அப்படின்னு சொல்லி அந்த சேர் பக்கத்தில் போய் ரொம்பவே அழுகுறாங்க. மாமா நீங்கள் எங்கே மாமா போனீங்க? எதுக்கு மாமா எங்களை விட்டு பிரிஞ்சு போனீங்க? எப்பயுமே எங்களுக்கு அப்பான்ற ஸ்தானத்தில் இருந்து உறுதுணையாக இருப்பேன்னு இருப்பீங்கன்னு நினச்சோமே, இப்படி நீங்கள் திடீர்னு எங்களை விட்டு பிரிஞ்சு போவீங்கன்னு நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல. இங்கே பாருங்க மாமா, எல்லாரும் உங்களையே நினச்சி சாப்பிடவும் முடியாமல் நீங்கள் எங்கள் விட்டு எங்களை விட்டு பிரிஞ்சு போனதையே நினச்சி நினச்சி பசங்க எல்லாரும் எப்படி வாடி போய் இருக்காங்கன்னுட்டு இப்படி உங்களுக்கு ஒரு நிலமை வரணும்னு நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை மாமா. என்ன நீங்கள் மகளாக ஏற்றுக்கிட்டு உங்களுக்கு செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் அத்தை மூலமாக செய்ய வச்சிங்கல்ல, எனக்கு அதுவே திருப்தியாக இருக்கு மாமா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க. முடிஞ்சால் மறுபடியும் வாங்க மாமா, நீங்கள் எங்கள் கூட இருக்கிறது தான் எங்களுக்கு ஒரு பக்க பலமே அப்படின்னு சொல்லி ராமமூர்த்தி அங்கே இருக்கிறதா நினச்சி பாக்கியா ரொம்பவே அழுகுறாங்க. அங்கே தூங்கிட்டு இருந்த ஈஸ்வரி பாக்கியாவோட அழுக சத்தம் கேட்டு எந்திரிச்சு பார்க்குறாங்க. பாக்கியா ராமமூர்த்தி ஷேர் பக்கத்தில் உட்காந்து அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்டு இங்கே ஈஸ்வரிக்கும் தாங்க முடியல. என்ன பாக்கியா இதெல்லாம்? எங்களுக்காக ஆறுதல் சொல்லி எங்களை சாப்பிட வச்சு நல்லா ரெஸ்ட் எடுங்கன்னு தூங்க வச்சுட்டு நீ உன் மாமனாரை நினச்சி இப்படி அழுதுட்டுருக்கியே. நீ இப்படி சாப்பிடாம அவரை நினச்சி அழுதுகிட்டே இருந்தா உன்னுடைய உடல் நலத்துக்கு ஏதாவது ஆயிரப்போகுது. நீ கொஞ்சம் பொறுமையா இரு. நீ நல்லா ஆரோக்கியமாக இருந்தாதான் எங்களை பார்த்துக்க முடியும். நீ தானே பாக்கியா எங்கள் எல்லாரையும் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி ராமமூர்த்தியை நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டு பாக்கியாவும் ஈஸ்வரியும் அழுதுட்டுருக்காங்க. இங்கே ஜெனியோட அம்மா பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன சம்மந்தி இப்போ எப்படி இருக்கீங்க? ஆமாம், ஜெனி சாப்பிட்றாளா? அவள் நல்லா இருக்காளா? இப்போ அவளுக்கு ஏற்கனவே குழந்தை வேற இருக்கிறதுனால அவளை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஏற்கனவே உங்கள் மாமனார் இல்லைன்ற வருத்தம் உங்களுக்கு இருந்தாலும் அதே மாதிரி ஜெனியும் தாத்தாவை நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருந்தா. அதனால் அவள் ஒழுங்காக சாப்பிடாம இருக்காளேன்னுட்டு ஜெனியோட அப்பா ரொம்பவே மனசு வேதனையில் இருக்காரு. நாங்கள் வேணும்னா ஜெனியை ரெண்டு நாளைக்கு வீட்டில் கூட்டிகிட்டு போய் வச்சிருந்து நாங்கள் நல்லா பார்த்துக்கிறோம். நீங்கள் வீட்டில் எல்லாமே சரியானதுக்கு அப்புறமா நாங்கள் ஜெனியை கூட்டிகிட்டு வந்து விடுறோமே அப்படின்னு ஜெனியோட அம்மா சொல்கிறாங்க. அதுக்கு பாக்கியாவும் அதுவும் சரியாக தான் இருக்கும். என்னாலேயே எதையும் தாங்கிக்க முடியல, வீட்டில் உள்ளவங்களையும் என்னால் ஒழுங்காக கவனிக்க முடியல. அத்தை ஒரு பக்கம் அழுதுட்டுருக்காங்க, என் பசங்களும் வேலைக்கு போகாமல் அழுதுட்டுருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் யாரை சமாளிக்கிறது, யாரை சமாதானப்படுத்துறது, யாருக்கு ஆறுதல் சொல்கிறதுன்னு ஒன்றுமே முடியாத நிலமையில இருக்கும்போது ஜெனியை இப்போ நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா ஜெனிக்குன்னு கை குழந்தையும் இருக்குது, அவள் வாயும் வயிறுமா வேற இருக்காளே அப்படின்னு சொல்லி இங்கே யோசிக்கிறாங்க பாக்கியா. இந்த விஷயம் ஜெனிக்கு தெரிய வருது. உடனே இங்கே பாக்கியாவும் ஜெனிக்கிட்ட சொல்கிறாங்க, வேணும்னா ஜெனி உங்கள் அம்மாவை வர வச்சு அங்கே ஒரு ஒரு வாரம் இருந்துட்டு வரியாம்மா. ஏன்னா நீ இங்கே இருந்தால் தாத்தாவை பற்றி யோசனை பண்ணி ஒழுங்காக சாப்பிட மாட்டேங்கிற. உன்னுடைய உன்னுடைய ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். நீ நல்லபடியாக குழந்தைய பெத்தெடுக்கணும்னு தாத்தா ரொம்ப ஆசைப்பட்டாருல. அப்படி இருக்கும்போது நீ இப்படி அழுதுகிட்டே இருக்கிறத தாத்தா விரும்பவே மாட்டார். தாத்தா எப்பயுமே நம்ம பக்கத்தில் தான் இருக்காருன்னுட்டு எல்லா விஷயத்தையுமே கடந்து நம்ம மேற்கொண்டு போதான் செய்யணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஜெனியும் இல்லை ஆண்டி, நீங்கள் எல்லாரும் இவ்வளோ சோகமாக தாத்தாவை நினச்சி வேதனைப்பட்டுட்டு இருக்கும்போது நான் மட்டும் எங்கள் அம்மா வீட்டில் போய் நல்லா சாப்பிட்டு நல்லா சந்தோஷமாவா இருக்க போகிறேன்? என்ன ஆனாலும் சரி நான் உங்கள் கூட இதே வீட்டில் தான் இருப்பேன். எங்கள் அம்மா கூப்பிட்டாலும் எங்கள் அப்பா கூப்பிட்டாலும் என்றைக்கு நான் அங்கே போக போகிறதே இல்லைன்னு சொல்ல இங்கே பாக்கியா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன பெரிய பிரச்சனை நடந்தாலும் நம்ம மருமகளாக இருக்கட்டும் மகன்களாக இருக்கட்டும் நம்ம வீட்டில் உள்ள எல்லாருமே நமக்கு உறுதுணையாக இருக்கிறாங்களே தவிர்த்து ஒதுங்கி போகணும் தள்ளி போகணும் இந்த பிரச்சனை நம்மளுக்கு வேண்டான்னு யாரும் யோசிக்காமல் நம்மளுக்கு நம்ம மாமா மாதிரியே இவங்க எல்லாரும் பக்கபலமாக இருக்காங்களே நினச்சி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க பாக்கியா. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாக்கியா செழியன் கிட்ட பார்த்தல ஜெனி எவ்வளோ பொறுப்பாக நடந்துக்கிறான்னுட்டு, இனி ஜெனிக்கு தேவையான எல்லாத்தையும் நீ பார்த்து பார்த்து செய்யணும். தாத்தா இல்லைன்ற வருத்தம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஜெனி இப்போ உன்னுடைய குழந்தைய சுமந்துட்டுருக்கா. அப்படி இருக்கும்போது ஜெனியை நீ நல்லா பார்த்துக்கணும். ஜெனியோட அப்பாவும் அம்மாவும் ஜெனியை பற்றி ரொம்பவே யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜெனி நல்லா சாப்பிடாம இருக்கிறா அப்படின்னு வருத்தப்படுறாங்க. அவங்க வருத்தப்படுற மாதிரி நாம் என்றைக்கும் நடந்துக்க கூடாது செழியன். அதனால் என்ன தான் நம்ம தாத்தாவை பற்றி நினச்சாலும் நீ தான் ஜெனியை நல்லா பார்த்துக்கணும். எனக்கும் வீட்டு வேலை, இங்கே பாட்டியை கவனிக்கணும், ஹோட்டலில் வேற போய் பார்க்கணுன்னு நிறைய வேலை இருக்கிறதுனால தான் ஜெனியை பேசாமல் அவளோட அம்மா அப்பா வீட்டுக்கே அனுப்பி வைக்கலான்னு நினச்சேன். ஆனால் ஜெனி எனக்கு ஒரு துணையாக இருக்கணும்னு நினைக்கும் போது என் மருமகளை அனுப்புறதுக்கு எனக்கும் இஷ்டம் இல்லை. என் மருமகளை நீ தாண்டா நல்லா பார்த்துக்கணும் செழியன் அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா.
இங்கே ஈஸ்வரி ரொம்ப கோவமாக கோபி கிட்ட, இனி இந்த வீட்டு பக்கமே வராத, நீ என் பையனே கிடையாது, உங்கள் அப்பாவுக்கு செய்ய வேண்டிய சடங்கு கூட செய்ய விடாமல் செஞ்சதுக்கு காரணம் நீ என் பையன்ற உரிமையை என்னைக்கும் எடுத்துக்க கூடாதுன்றதுக்காக தான் அப்படின்னு சொல்லி அங்கே ராதிகா கோபின்னு எல்லாரையுமே திட்டி வெளியில் அனுப்புனதால வீட்டுக்கு போன கோபி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுகிறாரு. என்னுடைய அம்மா இப்படி செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. வந்தவங்கெல்லாம் என்னை பற்றி என்ன நினச்சிருப்பாங்க? அவங்கெல்லாம் நினைக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் எங்கள் அம்மா மன்னிச்சு எங்கள் அப்பாவுக்கு செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் செய்ய விடுவாங்கன்னு நினச்சேன். என்னுடைய அப்பாவே என்னை மன்னிக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு மகனாவே நான் இல்லையே, அப்படி பெரிய தப்பை நான் என்ன தான் செஞ்சேன்னு எனக்கும் ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. என்ன தப்பு பெரிய தப்பு செஞ்சிருந்தாலும் என்னை மன்னிச்சிருங்கம்மான்னு எவ்வளவோ அழுதேனே. ஆனால் என் பேச்சை கொஞ்சம் கூட எங்கள் அம்மா கருத்தில் எடுத்துக்காம அந்த பாக்கியா தான் முக்கியம்னுட்டு பாக்கியா தான் என்னுடைய மகன்னுட்டு எங்கள் அப்பாவுக்கு எல்லா சடங்கையும் அவளை விட்டே செய்ய வச்சுட்டாங்களே. அப்போ அந்த வீட்டில் எனக்கு உரிமை கிடையாதா? எங்கள் அம்மாவை நான் அம்மானு கூட கூப்பிடக்கூடாதா? அந்த உரிமையும் இல்லாமல் செஞ்சுட்டாங்களே எல்லாரும்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு அழுகுறாங்க. இங்கே கோபிக்கு எப்பயுமே ஆறுதலாக இருக்காங்க ராதிகா. இங்கே ராதிகா கோபி கிட்ட, கோபி அவங்க பிடிச்சா இந்த கல்யாணத்தை நீங்கள் பண்ணிக்கிட்டீங்க, உங்களை என்னை கல்யாணமே பண்ணிக்க கூடாதுன்னு எவ்வளவோ சொன்னாங்க. ஆனால் வீட்டில் உள்ள யாரும் வேண்டான்னுட்டு நான் தான் வேணும்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. அந்த கோவம் உங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இருக்க தானே செய்யும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கல்யாணத்தப்பவே உங்கள் அப்பா வந்து எவ்வளோ திட்டாங்க. பாக்கியா மேலே உங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பாசம், அதனால தான் நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டதை அவரால் தாங்கிக்கவே முடியல. உங்கள் அம்மாவும் இதை வந்து ஏற்றுக்க மறுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு வந்து உங்கள் அம்மா அவமானப்பட்டு அழுதுகிட்டே தானே வெளியில் போனாங்க கோபி. அப்படி இருக்கும்போது என்னை எப்படி மருமகளாக ஏற்றுப்பாங்க, உங்களை எப்படி மகனாக ஏற்றுப்பாங்க? அவங்களுடைய மனவேதனை கொஞ்சம் குறையட்டும். இப்போ உங்கள் அப்பா வேற இல்லை, அதனால் இப்போதைக்கு இதை பற்றிலாம் நீங்கள் யோசிக்காதீங்க, கொஞ்சம் ஆறுதல் அடைங்க. அப்போ தான் நீங்கள் மேற்கொண்டு செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செய்ய முடியும் கோபி அப்படின்னு கோபிக்கு ரொம்பவே ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க ராதிகா. ஆனால் கோபி யார் சொல்லியும் எதையும் கேட்க தயாராகவே இல்லை. நீ சும்மா இரு ராதிகா, நீ ரொம்ப நல்ல மனசோட என் அப்பாவும் அம்மாவும் நல்லவங்கன்னு பேசிகிட்டு இருக்க. ஆனால் இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த பாக்கியாதான்றதை நீ மறந்துட்டியே. என் அப்பாவும் அம்மாவும் என் மேலே கோவப்பட்டிருந்தாங்கன்னு வையேன், ஒரு ஒரு வாரம் இல்லை ரெண்டு வாரத்தில் எப்படியும் என்ன மகனாக ஏற்றுக்கிட்டு பேசியிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி வராத பிரச்சனையாக எவ்வளோ பெரிய பிரச்சனைகள்லாம் வந்திருக்கு. ஆனால் அது எல்லாத்துலேயுமே நான் எங்கள் அம்மா கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு அழுத உடனே என்னை ஏற்றுக்கிட்டாங்களே. எனக்கு உடம்பு முடியலன்னு சொன்னப்போ கூட எங்கள் அம்மா எல்லார் பேச்சையுமே மீறி என்னை அந்த பாக்கியா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்கன்னு உனக்கு தெரியாதா? ஓ மேலே கூட இத்தனை நாள் எங்கள் அம்மா கோவத்தை காமிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் எப்பயுமே நான் சொல்கிறது தான் சரியாக இருக்கும்னுட்டு என்னை மட்டுமே நம்பிட்டு இருந்தாங்க எங்கள் அம்மா. என் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருந்தாங்க. நான் என்ன சொன்னாலும் அது சரியாக தான் இருக்கும்னு என்னை என் மேலே அவ்வளோ நம் நம்பிக்கை வச்சுருந்த என் அம்மா இப்போ எங்கள் அப்பாவுக்கு செய்ய வேண்டிய சடங்கை செய்யக்கூடாது, நீ என் பையனே இல்லைன்னு அவங்களே இப்படி சொல்வாங்க, இப்படி ஒரு முடிவெடுப்பாங்க, எல்லாரும் முன்னாடி என்னை அவமானப்படுத்தி நிற்க வைப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே ராதிகான்னு சொல்லி ரொம்பவே அழுகிறாரு. அழுதுட்டுருக்க கோபிக்கிட்ட ராதிகாவோட அம்மா வந்து பேசுகிறாங்க. என்ன மாப்பிள்ள இதெல்லாம், என் பொண்ணே அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னுட்டு அந்த பாக்கியாவும் அவங்க அம்மாவும் திட்டம் போட்டு அனுப்புனாங்க.
அப்புறம் நீங்கள் அந்த வீட்டுக்கு உரிமையானவங்க இல்லைன்னுட்டு திட்டம் போட்டு அனுப்பியிருக்காங்க. இதில் என்ன பெருசாக புதுசாக நடந்து போச்சு? உங்கள் அம்மாவுக்கு சொல்லி கொடுக்கறதே அந்த பாக்கியா தான். பாக்கியாவை பற்றி உங்களுக்கு தெரியாதா என்ன? கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் அப்பா அம்மாவோட மனசை மாற்றி பாக்கியா தான் ரொம்ப நல்லவ, வீட்டுக்கு தேவையானதெல்லாம் பாக்கியா தான் செய்கிறான்னுட்டு அந்த பாக்கியாவையே அவங்க எல்லாரும் நம்புற மாதிரி செஞ்சுட்டாங்க. அதனால தான் உங்கள் அப்பாவுக்கு செய்ய வேண்டிய சடங்கை கூட உங்களை செய்ய விடாமல் வந்த சொந்தக்காரங்க முன்னாடியும் அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லார் முன்னாடியும் உங்களை அவமானப்படுத்தி பாக்கியாவை ரொம்பவே முன்னிறுத்தி எல்லாத்தையும் செய்ய வேண்டியதாக பண்ணிட்டாங்க. இப்போ கூட நீங்கள் உங்கள் குடும்பத்தை பற்றியும் உங்கள் அம்மாவை பற்றியும் புரிஞ்சிக்கலன்னா வேற எப்பயுமே புரிஞ்சுக்க முடியாது மாப்பிள்ள. ராதிகா என்னவோ உங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கா, ஆனால் நீங்கள் நினைக்கிறது தான் சரி. அந்த பாக்கியா சரியே கிடையாது. நீங்கள் அவமானப்பட்டதுக்கு காரணம் அந்த பாக்கியா தானே சொல்லி பாக்கியாவுக்கு சரியான பாடத்தை நீங்கள் புகட்டி தான் ஆகணும்னு சொல்கிறாங்க இங்கே ராதிகாவோட அம்மா கமலா. உடனே இங்கே கோபியும், பாத்தியா ராதிகா, உன்னை விட அந்த பாக்கியாவை உங்கள் அம்மா நல்லாவே புரிஞ்சு வச்சுருக்காங்க. உங்கள் அம்மாவுக்கு கூட நல்லாவே தெரியுது என் அம்மா இப்படி பேசுகிறவங்களே கிடையாதுன்னுட்டு. இப்படி எங்கள் அம்மாவோட மனசை மாற்றி இப்படி பெரிய பிரச்சனை பண்ணதுக்கு காரணம் அந்த பாக்கியா மட்டும்தான். அவளை மட்டும் இல்லை, அவள் அந்த தொழிலை செஞ்சு நல்லா சம்பாதிக்கிறாள். அது எதையுமே நல்லபடியாக நடக்க நான் விட போகிறதே இல்லை. அந்த தொழில் செஞ்சு நல்லா சம்பாதிக்க போய் தான் ரொம்ப திமிரில் எல்லாத்துக்குமே முன்னாடி முன்னாடி வந்து நிற்கிறா. என் அப்பாவோட பிறந்த நாள்லையும் அவள் தான் முன்னின்னு எல்லாத்தையுமே செஞ்சா. அப்போவே நான் தூரமாக நின்று பார்த்து அழுதுட்டு தான் நின்னேன். இப்போ எங்கள் அப்பாவுக்கு செய்ய வேண்டிய சடங்கை கூட அவ செஞ்சு என்ன அவமானப்படுத்திட்டால. இனியும் அந்த பாக்கியாவை சும்மா விட்டா கடைசி வரைக்கும் என் அம்மா என்னை மகனாவே ஏற்றுக்க மாட்டாங்க. என் அம்மா மகனாக ஏற்றுக்கணுன்னா அந்த பாக்கியா அவளுடைய ஹோட்டல் பிஸ்னஸை நல்லபடியாக செய்யவே கூடாது. நான் இப்படி அழுதுகிட்டே இருக்கேன்னா அதுக்கு காரணம் என் அம்மாவோட மனசு மாறணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் தவிர்த்து மற்றபடி அந்த பாக்கியா நல்லா இருக்க நான் விடவே மாட்டேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே ராதிகாவும், என்ன கோபி இதெல்லாம், நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் திருந்துவீங்க, நல்லது செய்வீங்கன்னு நானும் பார்த்துட்ருக்கேன். ஆனால் நீங்கள் திருந்துற மாதிரியும் இல்லை. உங்கள் அப்பாவுக்கு சடங்கே செய்யக்கூடாதுன்னு உங்கள் அம்மா சொல்லியிருக்காங்கன்னா நீங்கள் உண்மையாகவே மனசு மாறி உங்கள் அம்மா கிட்ட போய் மன்னிப்பு கேட்டால் கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. ஆனால் அதை விட்டுட்டு பாக்கியாவையும் பாக்கியாவோட தொழிலையும் ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நீங்கள் யோசனை பண்ணீங்கன்னு வைங்க, நானே உங்களை மன்னிக்க மாட்டேன் கோபி. பாக்கியா பாட்டுக்கு அவங்க வழியில் அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது இடையில போய் நீங்கள் எதுக்கு பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறீங்க? வேண்டாம் கோபி, நீங்கள் நினைக்கிறதோ இல்லை யோசிக்கிறதோ ரொம்பவே தப்பு. எங்கள் அம்மா உங்களுக்கு அறிவுரை சொல்கிறாங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு வயசாயிருச்சு. இங்கே எப்படியாவது உங்கள் அம்மாவையும் பாக்கியாவையும் அவமானப்படுத்தணுன்றதுக்காக உங்களுக்கு அறிவுரை சொல்கிறதா தன்னுடைய திட்டத்தெல்லாம் செயல்படுத்த நினைக்கிறாங்க எங்கள் அம்மா. ஆனால் நீங்கள் உங்கள் அம்மாவை பற்றி நல்லா தெரிஞ்சிருந்தோம், உங்கள் அம்மா மேலே நிறைய பாசம் வச்சுருந்தோம். பாக்கியா வீட்டில் ஏதாவது பிரச்சனை பண்ணி பாக்கியாவை அவமானப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா அது பாக்கியாவை மட்டும் இல்லை, உங்கள் அம்மாவோட மனசையும் ரொம்பவே வேதனைப்படுத்தும். மறுபடியும் மறுபடியும் இப்படி தேவையில்லாத வேலையை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் அம்மா உங்களை ம மனசார ஏற்றுக்கவே மாட்டாங்க கோபி. கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா தன்னுடைய அம்மாவை திட்டுறாங்க. அம்மா, நீ வந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னா முதல்ல கிளம்புமா. இப்படி உன் மாப்பிள்ளைக்கு தப்பு தப்பாக சொல்லி கொடுத்து தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணாத. ஏற்கனவே நீ செஞ்ச பிரச்சனை வரைக்கும் போதும். நானே கோபியை எப்படி திருத்துறது, தன்னுடைய வேலையில் அவரை கவனிக்க கவனமாக இருக்க வைக்கிறது எப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கேன். நீ முடிஞ்சு போன பிரச்சனையை மறுபடியும் நீ வந்து தேவையில்லாமல் அதை எழுப்பலான்னு பார்க்குறியா? நீ கிளம்புமா முதல்ல இங்கேருந்து அப்படின்னு சொல்லி ராதிகா அவங்க அம்மாவை நல்லா திட்டி, இன்னும் தன்னுடைய அம்மா அங்கே வீட்டில் இருந்தால் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வரும்னு நினச்சதால கமலாவை உடனே அங்கேருந்து கிளம்ப வச்சிடுறாங்க ராதிகா. எவ்வளோதான் ராதிகா அட்வைஸ் பண்ணாலும் இங்கே ஈஸ்வரியும் இங்கே கோபிக்கு நல்லா புரிய வைக்கணுன்றதுக்காக இப்படி சடங்கெல்லாம் செய்யக்கூடாதுன்னு எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தினாலும் கோபி திருந்துற மாதிரியே தெரியல. பாக்கியாவுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. பாக்கியா தன்னுடைய தொழிலில் முயற்சி செஞ்சு முன்னேறக்கூடாதுன்றதுக்காக பல பிரச்சனைகளை உண்டு பண்ணுறாரு. இதனால ஏற்கனவே தன்னுடைய மாமாவும் இல்லை, தன்னுடைய தொழிலுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் வருது, என்ன பண்ணனு தெரியாமல் பாக்கியா ரொம்பவே துவண்டு போகிறாங்க. பாக்கியாவோட ஹோட்டலுக்கு கஸ்டமரே வரக்கூடாதுன்றதுக்காக வரக்கூடிய கஸ்டமர் கிட்டெல்லாம் பாக்கியாவோட ஹோட்டலை பற்றி தப்பு தப்பாக சொல்லி இவங்க தரமான தரமான உணவை கொடுக்கறது கிடையாது, நீங்கள் அங்கே போய் சாப்பிட்டா உங்களுக்கு ஆரோக்கியமான உணவு கிடைக்கவே கிடைக்காது, வேற நல்ல ஹோட்டல்லாம் இருக்கும்போது நீங்கள் எதுக்காக அவங்க ஹோட்டலை தேடி போகிறீங்கன்னு சொல்லி வர எல்லார்கிட்டையுமே உங்கள் ஹோட்டலை பற்றி என்னென்னவோ சொல்லி தேவையில்லாமல் பிரச்சனையை உண்டு பண்ணி அங்கே பாக்கியாவோட ஹோட்டலுக்கு சரி வர கஸ்டமரே வராமல் இங்கே ஒழுங்கான வருமானமே கிடைக்காம இங்கே பாக்கியா ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. என்னுடைய மாமனார் எனக்கு பக்கபலமாக இருக்கும்போது எவ்வளோ பெரிய பிரச்சனை பொண்ணு வந்தாலும் எல்லாத்தையுமே தாண்டி தாண்டி போயிட்டுருந்தேன். ஆனால் இப்போ என்னுடைய மாமாவும் இல்லை, இங்கே ஹோட்டலில் சரிவர கஸ்டமர்ஸும் வரமாட்டேங்கிறாங்க, என்னுடைய தொழிலில் என்னால் கவ கவனத்தையும் செலுத்த முடியல, வீட்டில் அத்தையை பார்க்கணும், இங்கே ஜெனி வேறு மாசமாக இருக்கிறதுனால அவளை பார்க்கணும், ஹோட்டலை பார்க்கணுன்னுட்டு என்னால் எதுவுமே செய்ய முடியாமல் இருக்கேன்னு சொல்லி ரொம்பவே மன வேதனையில் இருக்காங்க பாக்கியா. இங்கே வீட்டுக்கு வந்த கோபி எப்பயும் போல் இல்லாமல் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கார். அந்த சமயம் கோபி ராதிகா கிட்ட, பாத்தியா ராதிகா, அந்த அந்த பாக்கியா என்னெல்லாம் செஞ்சா, என்னை எப்படியெல்லாம் அவமானப்படுத்தினா, இப்போ அவள் ஹோட்டலில் கஸ்டமரே போகாமல் வருமானமே இல்லாமல் அந்த பாக்கியா என்ன செய்யன்னு தெரியாமல் விழிப்பெதுங்கி போய் நிற்கிறா தெரியுமான்னு சொல்ல, அதுக்குடனே ராதிகாவும் இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும், பாக்கியாவோட ஹோட்டலில் என்ன நடக்குதுன்னு வேவு பார்த்துட்டு இருக்கீங்களான்னு கேட்க, அப்படி நான் செ செஞ்சதே நான் தான், பாக்கியாவோட ஹோட்டலுக்கு கஸ்டமரே வரக்கூடாதுன்னுட்டு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணி கஸ்டமர் அங்கே போக விடாதபடி செஞ்சதே நான் தான், அப்புறம் நான் எதுக்காக அதெல்லாம் வேவு பார்க்கணும் ராதிகான்னு சொல்லி ரொம்பவே கெத்தாக சிரிக்கிறாரு கோபி. இதை கேட்ட ராதிகா ரொம்ப கோபமாக கோபியை திட்டுறாங்க. என்ன கோபி செஞ்சு வச்சிருக்கீங்க, நான் தான் அன்னைக்கே சொன்னேனே பாக்கியாவோட வழியில் போகாதீங்க, அவங்க வீட்டில் ஏற்கனவே தாங்க முடியாத ஒரு சோகத்தில் இருப்பாங்கன்னுட்டு, அப்படி இருக்கும்போது நீங்கள் செஞ்சதெல்லாம் சரியா, இப்போ உங்கள் அப்பாவும் இல்லை, குடும்பத்தை பாக்கியா மூலமாக தான் நல்லபடியாக நடத்தி கொண்டு போகணும்னு உங்கள் அம்மா ஆசைப்பட்டுட்டு இருப்பாங்க, உங்கள் அம்மா ஆசை வந்து நிறைவேறக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, பாக்கியாவுக்கு நல்லபடியாக தொழில் நடக்கலைன்னா அந்த குடும்பத்தை அவங்க எப்படி பார்த்துப்பாங்க, அடுத்த குடும்பத்தை ஒன்றும் இல்லாமல் செஞ்சு அவங்கள அள வச்சு அதில் வந்து சந்தோஷத்தை பார்க்குற நீங்கள் எப்படி கோபி தொழிலில் முன்னேற முடியும், நீங்கள் திருந்தவே மாட்டீங்களா, முதல்ல பாக்கியாவோட வீட்டுக்கு கிளம்புங்க, அவங்க கிட்ட மன்னிப்பு கேளுங்க, நீங்கள் மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் உங்கள் அம்மா உங்களை மன்னிப்பாங்க, இப்படியா ஒரு வேலையை செய்வீங்க, உங்கள் அப்பா அங்கே இல்லையேன்னுட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்க பாக்கியாவால் ஏற்கனவே சரிவர பிஸ்னஸை செய்ய முடியாமல் துவண்டு போயிருப்பாங்க, இந்த நிலமையில இப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்கீங்களே, நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை கோபி அப்படின்னு கோபியை நிற்க வச்சு நல்லா திட்டுறாங்க.
பா ராதிகா. அது மட்டும் இல்லாமல் முதல்ல பாக்கியாவோட வீட்டுக்கு வாங்க, அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், உங்களால் தான் தன்னுடைய தொழில் வளர்ச்சியே இல்லாமல் இருக்குன்ற விஷயம் பாக்கியாவுக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வரமாட்டேன்னு அடம்பிடிச்சிட்டு இருந்த கோபியை திட்டி பாக்கியாவோட வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போகிறாங்க ராதிகா. ராதிகாவும் கோபியும் அங்கே ஒன்றா வரதை பார்த்து ஈஸ்வரி இவங்க ரெண்டு பேரும் எதுக்காக இங்கே வராங்க, இவங்க வந்தாலே ஏதாவது பிரச்சனை நடக்குமேன்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கேன். வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே நிற்கிறாங்க. அங்கே போட போன உடனே ராதிகா எதுவுமே சொல்லாமல் பாக்கியா முன்னாடி கை கூப்பி ம மன்னிப்பு கேட்குறாங்க. ராதிகா மனசு மாறி இப்படி மன்னிப்பு கேட்டதை பார்த்து வீட்டில் உள்ள எல்லாருக்கும் எதுவுமே புரியாமல் நிற்க உடனே ராதிகா கோபி செஞ்ச ஒவ்வொரு விஷயத்தையும் எல்லாரும் முன்னாடியும் சொல்கிறாங்க. கோபியால தான் உங்களுடைய தொழில் இந்த மாதிரி ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கோபி நீங்கள் தொழில் வளர்ச்சி அடையக்கூடாது, கை நிறைய சம்பாதிக்கக்கூடாதுன்றதுக்காக அவர் தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுட்டாரு. கோபி இப்படி செய்வார்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. மாமனார் இல்லாத இந்த வீட்டில் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்கன்றதை எனக்கு நல்லாவே புரியுது. கோபி மன்னிப்பு கேளுங்க ராதிகா பாக்கியா கிட்ட அப்படின்னு சொல்ல இங்கே ராதிகாவை பார்த்து முறைக்கிறாரு கோபி. இங்கே கோபிக்காக பாக்கியா கிட்ட ராதிகா மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே ஈஸ்வரி, நான் தான் சொன்னேன்ல இந்த கோபி திருந்தவே மாட்டான்னுட்டு, இவனால தான் இப்போ பாக்கியா இவ்வளோ பிரச்சனையும் சந்திச்சுட்டு இருக்காளா அப்படின்னு கேட்க உடனே ராதிகா ஈஸ்வரி கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. நான் பாக்கியாவோட வாழ்க்கைக்குள்ளே வரப்போய் தான் நீங்கள் எல்லாருமே ரொம்ப வேதனைப்பட்டிருக்கீங்க. அந்த வேதனையோட பலன்தான் இப்போ கோபி தன்னுடைய அப்பாவுக்கு எந்த விதமான சடங்கையும் செய்யாமல் இப்படி எல்லாரும் முன்னாடியும் அவமானப்பட்டு நிற்கிறதுக்கு காரணமாக இருந்திருக்கு. அதனால முதல்ல நீங்கள் என்ன தான் மன்னிக்கணும். என் வீட்டில் நீங்கள் இருந்தப்ப கூட உங்களை புரிஞ்சிக்காம நான் உங்கள் மேலே தேவையில்லாமல் ஒரு இதெல்லாம் சொல்லி நீங்களும் ரொம்ப வேதனைப்பட்டு அந்த வீட்டிலேருந்து வர வேண்டியதாக போச்சு. ஒரு மாமியாராக கொடுக்க வேண்டிய மரியாதையை உங்களுக்கு நான் கொடுக்கவே இல்லை. நான் ஒரு நல்ல மருமகளாக நடந்துக்கவே இல்லை. ஆனால் எதை பற்றியும் யோசிக்காமல் நான் உங்கள் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் என்னை எதுவுமே சொல்லாமல் நீங்களும் ராமமூர்த்தி மாமாவும் நல்லா தான் பார்த்துருந்துருக்கீங்க. ஆனால் நான் செஞ்ச தப்புக்காக என்னை மன்னிச்சிருங்க அத்தை அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த கோபி கலங்கி போய் நிற்கிறாரு. நான் கூட எங்கள் அம்மா கிட்டேயும் இந்த பாக்கியா கிட்டேயும் மன்னிப்பு கேட்கக்கூடாதுன்னுட்டு ரொம்பவே கெத்தாக நின்றுட்டு இருக்கேன். ஆனால் ராதிகா இவ மனசு மாதிரி இப்படி மன்னிப்பு கேட்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையேன்னு சொல்ல இங்கே பாக்கியா கண் கலங்கிக்கிட்டே, நீங்கள் என்னங்க தப்பு செஞ்சீங்க? நான் அவருக்கு சரியான ஒரு துணையாக இருக்க மாட்டேன்னு தெரிஞ்சு உங்களை கோபி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இதில் யார் மேலேயும் தப்பு இருக்க வாய்ப்பு இல்லைங்க. கோபி தன்னுடைய பிள்ளைங்களுக்காக இங்கே வீட்டிலேயே இருந்திருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனை உங்கள் வாழ்க்கையிலேயே வந்திருக்காது, என்னுடைய வாழ்க்கையிலேயே வந்திருக்காது. அதனால் நீங்கள் மன்னிப்பு கேட்டு மட்டும் என்ன வாழ்க்கை மாறவா போகுது, இல்லை எங்கள் மாமா திரும்பி வரப்போறாரா அப்படின்னு சொல்லி கண் கலங்கி போய் நிற்கிறாங்க பாக்கியா. இங்கே ஈஸ்வரி கோபி கிட்ட, பாத்தியாடா நீ எப்பயுமே பாக்கியாவை தலை நிமிர்ந்து வாழக்கூடாதுன்னு நினச்சி பல வேலைகளை செஞ்சிட்ருக்கேன்னு உங்கள் அப்பாவுக்கு அப்போவே தெரியும். எனக்கு ஆனால் இப்போ தான் இந்த ராதிகா மூலமாக தெரிய வந்திருக்கு. நீ திருந்த போகிறதே இல்லை. ஆனால் ராதிகா மனசு மாறி என்கிட்ட மட்டும் இல்லாமல் பாக்கியா கிட்டேயும் மன்னிப்பு கேட்டதால் ராதிகா செஞ்ச எல்லாத்தையுமே மன்னிச்சு அவளை மருமகளாக நான் ஏற்றுப்பேன். ஆனாலும் என் பையன்ற உரிமை உனக்கு என்றைக்கும் கிடைக்க போகிறதே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. அதுக்கு உடனே கோபி, என்னம்மா நீங்கள் ராதிகாவே ஏற்றுக்கிட்டீங்கன்னா என்ன பையனா ஏற்றுக்க மாட்டீங்களாமா, என்ன மகனா அப்போ நீங்கள் ஏற்றுக்க போகிறதே இல்லையான்னு சொல்ல, நீ எங்கடா திருந்துற, நீ திருந்தாம பாக்கியாவுக்கு மறுபடியும் மறுபடியும் பிரச்சனையை கொடுத்துட்டு இருக்கும்போது நான் எப்படி உன்னை மகனாக ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறேன் சொல்கிறாங்க. இங்கே ராதிகாவும் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கண்டிப்பாக கோபி மனசு மாறி நீங்கள் நினச்ச மாதிரியே மாறுவார். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அத்தை. நீங்கள் என்ன மருமகளாக ஏற்றுப்பீங்கன்னு கூட நான் நினைக்கவே இல்லை. என்னதான் இருந்தாலும் நீங்கள் என்ன மருமகளாக ஏற்றுக்கிட்டீங்கன்ற சந்தோஷத்தோட இங்கேருந்து கிளம்புறேன்னு ராதிகா கோபியை கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ராதிகா தன்னுடைய தப்பெல்லாம் சொல்லி ஈஸ்வரி கிட்ட மன்னிப்பு கேட்டதால ராதிகா மேலே ரொம்பவே கோவமாக இருந்த ஈஸ்வரியோட கோவம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கிறது. அதனால ராதிகா கிட்ட ரொம்ப சந்தோஷமா ஈஸ்வரி பேச ஆரம்பிக்கிறாங்க. ராதிகா மனசு மாறி தன்னுடைய எல்லா தப்பையுமே உணர்ந்தாலும் ஆனால் இந்த கோபி மனசு மாறவும் தயாரா இல்லை. இங்கே தன்னுடைய தப்பை திருத்திக்கிட்டு திருந்தி நல்லதொரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்ற எண்ணம் கொஞ்சம் கூட இல்லாமையே இருக்காரு கோபி. இப்படி திருந்தாம இருக்கிற கோபியை நினைச்சு ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க ராதிகா.